ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூஷன் வீடியோ தான். அதில் இன்னொரு டிசைன் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். பாருங்கள், இந்த டிசைன் தான் வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதை நான் ஃபினிஷ் பண்ணி உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன் வந்து நார்மல் டெய்லரிங் மிஷினில் எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன். பாருங்கள், என்னோடய ஃபினிஷிங் வந்து இந்த அளவுக்கு நீட்டாக வந்திருக்கு. இதுதான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி நான் வீடியோலையும் ஃபுல்லாக காமிக்க போகிறேன். இது இல்லாமல் இன்னொரு டிசைன் வந்து இந்த ப்ளவுஸில் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் நான் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்த கிளாத்து. இதில் தான் வந்து அந்த எம்ப்ராய்டரி டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், இதை வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்றது பார்த்துடலாம். மேலே இருக்கிற போர்ஷனில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் இருக்கிற பெல்ட்டு இதெல்லாம் வந்து மிச்சம் இருக்கிற கிளாத்தில் எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் அந்த மாதிரி இதை வந்து முதல்ல கை முதல்ல வந்து நம்ம கட் பண்ணி எடு எடுத்துடலாம். ஏன்னா அந்த கை டிசைன் வந்து நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணி பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு கையை ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், நான் மெஷர் பண்ண அளவுக்கு கையை வந்து நான் எடுத்துட்டேன், ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். மார்க் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற மேலே இருக்கிற பீஸை வச்சு தான் ஒரு டிசைன் பண்ண போகிறோம்.
பாருங்கள், இப்போ மேலே இருக்கிற போர்ஷன் வந்து கொஞ்சம் டிசைனாக இருக்குது. அதனால தான் இந்த போர்ஷனை நான் யூஸ் பண்ணலான்னு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி டிசைன் இருக்கிற போர்ஷனை வந்து கண்டிப்பாக நீங்கள் தூக்கி போடாமல் இப்படி வந்து நீங்கள் டிசைனாக எடுத்துக்கலாம். அந்த போர்ஷனை அப்படியே உல்ட்டா பண்ணி உள்பக்கம் சைடில் எல்லாம் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அதே ஷேப்பில் அழகாக பிசுறெல்லாம் உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் ஒரு சைடு கார்னர் மட்டும் வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் திருப்பி வெளியில் எடுத்து இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி மேலே வந்து அட்டாச் பண்ணிடுங்க. இது ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கிடச்சிரும். இந்த போர்ஷனை கரெக்டாக நம்ம ப்ளவுஸில் வந்து சென்டர் பண்ணி வச்சு இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு அழகாக இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது வந்து அந்த போர்ஷனை வந்து கரெக்டாக வந்து கர்வ் பண்ணி ஸ்டிச் பண்ணுற ஏரியா தான். இந்த மாதிரி பொறுமையாக வந்து கர்வெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்து திருப்பிக்கோங்க. இது ஆல்ரெடி நான் ஃபுல்லாக ஒரு பேட்சை வந்து ரெடி பண்ணிட்டேன். ஃபுல் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இதில் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஃபினிஷ் பண்ணாமல் அப்போது அது மேலே வச்சு ஃபினிஷ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி ஸ்டிச் பண்ண வேண்டாம். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இது மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது முடிஞ்சுது. இந்த டிசைன் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நான் இந்த ப்ளவுஸை பாதி தான் முடிச்சிருக்கேன், ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த டிசைன் மட்டும் பாருங்கள், இந்த மாதிரி வந்து ப்ளேஸ் ஆகிருக்கு. இப்போ பாருங்கள், நான் ப்ளவுஸில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணுறேன். கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதில் பாருங்கள், நான் முதல்ல போட்ட வீடியோவோட அவுட்புட் ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். இது வந்து அந்த எம்ப்ராய்டரி டிசைன். இதில் பாருங்கள், அந்த எம்ப்ராய்டரி பண்ணி அந்த பீட்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து இந்த மாதிரி அழகாக ஃபினிஷ் ஆகிருக்கு. இப்போது நான் இன்றைக்கி சொல்லி கொடுக்குற இந்த டிசைனோட ஃபினிஷிங் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இது ஒரு கேர்வாக ஒரு அழகான ஒரு டிசைன். அது கனெக்ட் ஆகுது, கரெக்டாக கையோட கனெக்ட் ஆகுது. அந்த மாதிரி ஒரு ஷேப் கிடச்சிருக்கு இதில். இன்றைக்கி இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை நான் சந்திக்கிறேன். என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவும் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.